நம்மில் பலர் கேள்விப்பட்டிருப்போம் MahavatarBabaji அதிசயங்கள், ஒளி வடிவம், மரணத்தை வென்ற யோகி என்று. ஆனா உண்மையில் வரலாற்றால் பதிவு செய்யப்பட்ட பாபாஜி சம்பவங்கள் என்னன்னு தெரியுமா? இன்று அதை பற்றிய 5 உண்மையான நிகழ்வுகளை பார்க்கலாம். 1. லஹிரி மகாசயாவுடன் பாபாஜியின் நேரடி சந்திப்பு. 2. ஸ்ரீ யுக்தேஸ்வரருக்கு எழுதப்பட்ட பாபாஜியின் உத்தரவு. 3. ஹிமாலய தியான குகை, பாபாஜிஸ் கேவ். 4. Yogananda ரின் அனுபவம். 5. பாபாஜி நித்திய இருப்பு, ImmortalYogi என அழைக்கப்படும் காரணம். இப்பொழுது ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். வணக்கம் மக்களே. முதல் உண்மையான MahavatarBabaji சம்பவம் மீண்டும் சொல்லுகிறேன். MahavatarBabaji லஹிரி மகாசயாவுடன் சந்திப்பு. 1861இல் ஹிமாலயத்தின் பனிச்சிகரங்களில் LahiriMahasaya தங்கள் ஆன்மீக பயணத்தில் இருந்தார். அப்போது அவர் திடீரென ஒரு ஒளி வடிவத்தை கண்டார். அது MahavatarBabaji. பாபாஜி மெதுவாக கூறினார், நீ மனதை தூய்மையாக்கி ஆன்மீக தியானத்தில் விழித்திருப்பது நல்லது. நான் உனக்கு KriyaYoga த்தை மீண்டும் அளிக்க வந்துள்ளேன். அந்த சந்திப்பு மூலம் KriyaYoga மரபு மீண்டும் உலகிற்கு பரவத் தொடங்கியது. அதிசயத்தின் பொருள், பாபாஜி நமக்கு சொல்ல வந்தது, சத்தியமான ஆன்மீக பயணம் நேரடி சந்திப்பு இல்லாமல் கூட மாற்றத்தை உருவாக்கும். இரண்டாவது உண்மையான MahavatarBabaji சம்பவம் ஆன்மீக உலகில் மிகவும் அரிதாக சொல்லப்படும் ஒன்று. MahavatarBabaji ஸ்ரீ யுக்தேஸ்வரருக்கு எழுதிய தெய்வீக உத்தரவு. ஒரு நாள் ஸ்ரீ Yukteswar தியானத்தில் இருந்தபோது அவர் ஒரு தெய்வீக ஒளி வடிவத்தை கண்டார். அந்த ஒளி மெதுவாக உருவம் எடுத்தது. அதுதான் MahavatarBabaji. பாபாஜி சொன்னார், யுக்தேஸ்வரா, நீ ஆன்மீக ஞானத்தை அறிவியலுடன் இணைக்க வேண்டும். அவர் உத்தரவிட்டார். மனிதர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் பைபிள், பகவத்கீதை, கபாலா இவை அனைத்திலும் ஒரே உண்மை இருப்பதை நிரூபி. அந்த உத்தரவின் பலனாக Yukteswar எழுதியது த ஹோலி சயன்ஸ், கல்யாண தர்மம். அந்த நூல்தான் அறிவியல், மதம், ஆன்மீகம் மூன்றையும் ஒரே கோட்பாட்டில் இணைத்த முதல் நூலாக கருதப்படுகிறது. பாபாஜி அந்த நூலை ஆசீர்வதித்து சொன்னார், இது யுகங்களாக மனித குலத்துக்கான வழிகாட்டி ஆகும். அதிசயத்தின் பொருள், பாபாஜி நமக்கு சொல்லியது, ஆன்மீகம் என்பது கண்மூடிய நம்பிக்கை அல்ல, அது அறிவியலின் ஆழமான உண்மை. மூன்றாவது உண்மையான MahavatarBabaji சம்பவம். MahavatarBabaji ஹிமாலய தியான குகை, பாபாஜிஸ் கேவ். ஹிமாலயத்தின் ஆழமான பனிச்சிகரத்தில் சில யோகிகள் பாபாஜியின் தியான இடத்தை கண்டுபிடித்தனர். அந்த இடத்தை இன்று பாபாஜியின் குகை என அழைக்கிறார்கள். அங்கு சென்ற யோகிகள் சொன்னதை பார்க்கலாம். குகையில் நுழைந்ததும் மன அமைதி, ஒளி, தெய்வீக வாசனை உணரப்பட்டது. பாபாஜி உண்மையில் இங்கே வாழ்கிறார் என்று உணர்ந்தோம்.
இது பாபாஜியின் நித்திய யோகி இருப்பை ImmortalYogi நிரூபிக்கும் ஒரு முக்கிய சாட்சி. அந்த இடத்தில் யோகிகள் தியானம் செய்வதால் மன அமைதி, ஆன்மீக வெளிச்சம் மற்றும் நேரடியாக பாபாஜியின் சக்தியை உணர முடிகிறது. பாபாஜி சுயமாக தோன்றாவிட்டாலும் அவரது ஆன்மீக சக்தி மற்றும் கற்பனை அல்லாத அனுபவங்கள் அங்கு காணப்படுகின்றன. அதிசயத்தின் பொருள்: மன அமைதி இருந்தால் பாபாஜியின் ஒளி எங்கும் வரலாம். அது உடல் அல்ல, ஆன்மீக உணர்வு. நான்காவது, உண்மையான MahavatarBabaji சம்பவம். MahavatarBabaji யோகானந்தரின் அனுபவம். பரமஹம்ச Yogananda பாபாஜியை பற்றி தனது ஆட்டோபிக்ஸ் ஆஃப் ஏ யோகியில் கூறிய அனுபவம் மிக பிரசித்தமானது. Yogananda சொன்னார், நான் முதலில் பாபாஜியை ஹிமாலயத்தில் கண்டேன். அவரது உருவம் தெய்வீக ஒளியில் மாறியிருந்தது. என் உள்ளம் நேரடியாக அன்பு, அமைதி, ஆன்மீக சக்தியால் நிரம்பியது. அவர் மேலும் கூறினார், பாபாஜி பக்கமிருந்து சென்றாலும் அவர் ஒளி என் உள்ளத்தில் தொடர்ந்து பிரகாசித்தது. இது பாபாஜியின் மரணத்தை தாண்டிய இருப்பையும் ImmortalYogi காட்டும் சாட்சி. யோகானந்தரின் அனுபவம் உலகத்திற்கு பாபாஜியின் ஆழமான ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்துகிறது. அதிசயத்தின் பொருள்: பாபாஜி உடலால் அல்ல, உள்ளின் ஒளியால் எப்போ.